பொங்கல் விழாவை மிக சிறந்த முறையில் நாம் திட்டமிட்டு இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாலிபர் சங்கம் டிஒய்எஃப்ஐ என்கிற அந்த அமைப்பு நம்முடைய திண்டுக்கல் மாநகரத்துல பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக நாம் வந்து போராடி வருகிறோம். அதே போல நம்ம இந்த பால திருப்பதிக்கு ஒரு போர்டு வைக்கிறதுக்கு, இந்த ஏரியாவை குறிப்பிடுறதுக்காக பால திருப்பதி நீங்க ஒரு போர்டு வைக்கணும்னு சொல்லி மாநகராட்சியிடம் போய் நேரடியாக மனு கொடுத்து அந்த பிரச்சனையில நம்ம தான் தலையிட்டோம். மாநகராட்சி நிர்வாகம் தான் இது வந்து நேரடியா நாங்க மட்டும் வைக்க முடியாது, ஹைவேஸை ஒட்டி வருது, அதனால நெடுஞ்சாலைத்துறையிட்டையும் பேசிட்டு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல இந்த மாநகரத்துல இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல திண்டுக்கல் இருக்கக்கூடிய இந்த ஜிஹெச்சுக்கு திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் இருந்து ஏராளமான மக்கள் வராங்க. காசு பணம் இருக்கிறவங்க சாதாரண பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போலாம், என்ன வேணா ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். ஆனால் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இரத்த தானம் செய்யக்கூடிய அமைப்பு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் தான். யாரிடமும் ஒத்த ரூபாய் சேவை நடவடிக்கைகளை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் தான் இந்த மாவட்டம் முழுவதும் நாம வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இதே போல இன்றைக்கு வந்து திண்டுக்கல்ல கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குது. இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இதே பத்தாண்டுகளுக்கு முன்னாடி டிஒய்எஃப்ஐ தான் இருபத்தி நான்கு மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். இந்த மாவட்டம் முழுவதும் டிஒய்எஃப்ஐ தோழர்கள் ஏழு எட்டு இடங்கள்ல இருந்து நடைபயண பிரச்சாரத்தை நடத்தினோம். இதே போல இந்த மாவட்டத்துல போதைப் பொருளை கட்டுப்படுத்த கோரி இருசக்கர வாகன பிரச்சாரம் சொல்லி இந்த மாவட்டம் முழுவதும் போதை பொருட்களுக்கு எதிராக, போதை பழக்க வழக்கத்துக்கு எதிராக டிஒய்எஃப்ஐ தான் மிகப்பெரிய பிரச்சாரத்தை இந்த மாவட்டம் முழுவதும் நடத்தியது. அதே போல கடந்த ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி மக்களை நேரடியாக சந்தித்து போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதற்காக போதையில்லா தமிழ்நாடு என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய பிரச்சாரத்தை டிஒய்எஃப்ஐ தான் நடத்தியது. அதே போல இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் டிஒய்எஃப்ஐ தொடர்ச்சியாக போராடி வருகிறது. இதே திண்டுக்கல் மாநகராட்சியில இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரணமா வந்து தெருநாய் பிரச்சனை, ரோ ரோட்ல வந்து இந்த தெரு மாடுகளினுடைய பிரச்சனை, இதற்கெல்லாம் எதிராக நம்ம தான் மாநகராட்சியில ஒவ்வொரு இடமும் போய் மனு கொடுத்தோம், பேசணும். அதே போல இந்த மழை காலங்கள்ல வரக்கூடிய தொற்று நோய் பரவுறதுக்கு எதிராக டிஒய்எஃப்ஐ தான் முத முதல்ல மாநகராட்சியில போய் சுகாதார பணியை இன்னும் வந்து வேகமாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற பணியை நம்முடைய வாலிபர் சங்கம் தான் செய்தது. அதே போல இந்த தீபாவளி பண்டிகை முடிந்த அடுத்த நாள் காலையில இந்த அந்த மாநகரம் முழுவதும் டன் கணக்கான குப்பைகள் என்பது குவிந்திருந்தது. டிஒய்எஃப்ஐ தோழர்களா தன்னார்வத்தோடு இந்த இங்க வந்திருக்கிறாங்களே, நம்ம தோழர் மணிகண்டன் இருக்கிறாரு, தர்மலிங்கம் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க நந்தினி இருக்கிறாங்க. இவங்க எல்லா தோழர்களும் அடுத்த நாள் காலையில தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு திண்டுக்கல் மாநகராட்சியில அந்த மாநகர கடை அந்த கடை வீதியில இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் அகற்றக்கூடிய பணிகள்ல நம்முடைய வாலிபர் சங்கம் தான் ஈடுபட்டது. இப்படி ஏராளமாக மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக டிஒய்எஃப்ஐ போராடி வருகிறது, சேவை செய்து வருகிறது. இந்த பணிகளை நாம் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். கொரோனா நேரத்துல இதே நம்ம திண்டுக்கல் ஜிஹெச்ல மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்கள் ஏராளமான பேர் இருந்தாலும், எவ்வளவு பேர் இருந்தாலும் ஆட்களினுடைய பற்றாக்குறை என்பது இருந்தது. அந்த நேரத்துல டிஒய்எஃப்ஐ தான் தன்னார்வலராக டிஒய்எஃப்ஐனுடைய தோழர்கள் தான் ஒரு பதினைந்து நாட்கள் கொரோனா உச்சத்தில் இருந்த நேரத்துல போய் மக்களுக்காக பணியாற்றக்கூடிய அந்த சுகாதார பணியில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அந்த வேலைகளில் ஈடுபட்டாங்க என்பதையெல்லாம் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. இப்படியான பணிகளை தான் நம்முடைய வாலிபர் சங்கம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறது. அதனுடைய ஒவ்வொரு பகுதியாகத்தான் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்தியாவினுடைய விடுதலைக்காக போராடிய பகத்சிங்கையும், இருபத்தி மூன்று வயதுல தூக்கு மேடைக்கு போன பகத்சிங்கையும், அர்ஜென்டினாங்கிற ஒரு நாட்டுல பிறந்து கியூபாவினுடைய விடுதலைக்கு போராடி வெற்றி பெற்று பின்னாடி பொலிவிய காடுகள் அமெரிக்க படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட சேகுவேராவையும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில பெண்கள் படைப்பிரிவினுடைய தலைவரா இருந்தாங்க ஜான்சி ஜான்சி ராணி லட்சுமி படைப்பிரிவினுடைய தலைவரா இருந்தாங்க கேப்டன் லட்சுமி. இப்படியான ஏராளமான தலைவர்களை தான் டிஒய்எஃப்ஐ தன்னுடைய ரோல் மாடலா வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அமைப்பு தான் நம்முடைய வாலிபர் சங்கம். இந்தியா முழுவதும் படித்த இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்காகவும் அந்த வேலை பாதுகாப்பான சமூக பாதுகாப்போடு கூடிய வேலையாகவும் வேலை பாதுகாப்புக்காகவும் தான் டிஒய்எஃப்ஐ தொடர்ச்சியாக போராடி வருகிறது. ஏதோ படித்த இளைஞன் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போனா பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கல்ல. சாதாரணமாக ஒரு இளைஞன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு குடும்பம் வந்து வாழ்வதற்கு அடிப்படை தேவையாக ஒரு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் தேவைப்படும் ஒரு மாசத்துல வாழ்றதுக்கு. அப்படியான வேலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் டிஒய்எஃப்ஐ நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே போராடி வருகிறது. இந்தியாவினுடைய விடுதலை போராட்ட காலத்துல இருந்து இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர்களால் துவங்கப்பட்ட இந்த வாலிபர் சங்கம் இந்தியாவிலே எந்த ஒரு இளைஞர் அமைப்பும் சொல்லிக் கொள்ள முடியாது. ஆனால் டிஒய்எஃப்ஐ சொல்லிக் கொள்ள முடியும். என்னன்னா, இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற பாரம்பரியம் ஏதாவது ஒரு அமைப்புக்கு உண்டென்றால் அது நம்முடைய வாலிபர் சங்கத்துக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட அமைப்பு தான் நம்முடைய வாலிபர் சங்கம். அதன் அடிப்படையில் இந்த மாநகரத்துல இந்த மாவட்டம் முழுவதும் நாம் தொடர்ச்சியான பணிகளை முன்னெடுப்போம் என்பதை கூறிக்கொண்டு இந்த பொங்கல் நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி இருக்கக்கூடிய தோழர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.